Welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆதார் கார்டில் வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த இரண்டு ஆவணங்கள் மட்டும் வச்சு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஏன்னா மற்ற ஆவணங்கள் நீங்கள் வச்சு அப்ளை பண்ணிங்கன்னா உடனே ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அது என்ன ஆவணங்கள் அப்படிங்கிறத நான் இன்றைக்கான வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது இந்த ஒரு செய்தி குறிப்பில் வெளியிட்டிருக்காங்க. அந்த இந்த ஆவணங்கள் வந்து நீங்கள் வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஆதார் கார்டில் வந்து நீங்கள் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணிங்கன்னா உடனே ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அதனால் இந்த நான் சொல்கிற அந்த ரெண்டு ஆவணங்கள் மட்டும் வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஆதார் அப்டேட் வந்து அட்ரஸ் சேஞ்ச் வந்து உடனே பண்ணிடுறாங்க. இது என்ன ஆவணங்கள் அப்படிங்கிறத இன்றைக்கான வீடியோவில் சொல்கிறேன். அரசு இ சேவை மையங்கள், வங்கிகள், அஞ்சலகங்களில் ஆதார் திருத்தங்கள் மேற்கொள்ள முடியும். இது தவிர ஆன்லைன் வாயிலாக நாமே உரிய ஆவணங்களை பதிவேற்றம் செய்தும் திருத்தம் செய்ய முடியும். ஆனால் சமீப காலமாக முகவரி மாற்றத்துக்கு விண்ணப்பித்தால் ஆதார் ஆவணம் சரிபார்த்தல் என்ற நிலையில் மாத கணக்கில் இழுத்தடித்து இறுதியாக ஆவணம் சரியில்லை என விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து இ சேவை மைய ஊழியர்களிடம் கேட்டபோது, ஆதார் ஆவணங்கள் ஆவணங்களில் குடும்ப அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை உள்ளிட்டவை மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. மருத்துவர்கள், கெசட் அதிகாரிகள் உள்ளிட்டோர் அளிக்கும் சான்றுகள் ஏற்கப்படுவதில்லை. சரியான ஆவணங்கள் இருந்தால் ஒரு ஒரு இரு வாரத்தில் அப்டேட் ஆகின்றது. இது ஒரு புறம் இருக்க, ஆதாருக்கான முகவரி மாற்றம் அடையாள ஆவணமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ள குடும்ப அட்டையிலும் பெயர் குறிப்பு குறிப்பிடுவதில் பல்வேறு குழப்ப குழப்பங்கள் உள்ளன. அதில் குடும்பத் தலைவருடைய பெயருடன் தந்தை அல்லது கணவர் பெயர் இருப்பதால் அதை வைத்து ஆதாரில் திரு திருத்தங்கள் செய்வதிலும் கடினமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் வந்து ஆதாரில் நீங்கள் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணிங்கன்னா இந்த ரெண்டு ஆவணங்களை மட்டும் வச்சு நீங்கள் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுங்கள். உங்களுக்கான ஆதார் அப்டேட் வந்து உடனே ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.